Hi friends, welcome to Kitchen Climate. இன்றைக்கி மண்டே. ரொம்ப நாள் கழித்து சூரிய பகவான் வந்து அப்படியே எட்டி பார்த்தாரு. காலையிலே அவருக்கு ஒரு வணக்கம் சொல்லிவிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து மிக்ஸ்டு தால் தோசை. அதுக்கப்புறம் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி. தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகாய், கொஞ்சம் பொட்டுக்கடலை வச்சு அரைச்சி சாப்பிட்டா இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ காலையில் தேங்காய் சட்னியும் மிக்ஸ்டு தால் தோசையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து லன்ச் வந்து நான் சமைக்க ஆரம்பித்தேன். லஞ்சுக்கு என்னன்னு சொல்லிட்டு பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். இது திணை சப்பாத்தி. திணை மாவாக கிடைக்கும் இல்லையா, அதை வாங்கி கோதுமை மாவில் சம அளவு கலந்து இந்த சப்பாத்தி செஞ்சால் நல்லா சாஃப்டாக இருக்கும். இன்றைக்கி காலையில் இதுதான் என் பையனுக்கு நான் ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டுருந்தேன், திணை சப்பாத்தி. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பிந்தி மசாலா. வெண்டைக்காயில் நீங்கள் நார்மலாக எப்படி வந்து கிரேவி செய்வீங்களோ அதே மாதிரியே தான் நான் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தயிர் சாதமும் கொண்டக்கடலை கிரேவியும் வந்து நான் செஞ்சுட்டேன். காலையில் ரொம்ப நாள் கழித்து மழையெல்லாம் முடிஞ்சு சமைக்கிறதுக்கு கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இல்லை, அதனால் என்ன இருந்ததோ இருக்கிறத வச்சு செஞ்சாச்சு. ஸ்நாக்ஸ்க்கு வந்து நான் பாசிப்பருப்பு லட்டு செஞ்சுருந்தேன், அதையும் சர்வ் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக செகண்ட் டே பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இட்லி, மத்தியானம் லஞ்சுக்கு செஞ்ச சாம்பார், அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி சட்னி. பையனுக்கு தேவையான லஞ்சு வந்து நான் பேக் பண்ணி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு பிளேட்டில் சர்வ் பண்ணி பார்த்துடலாம். முட்டைக்கோஸ் கூட்டு. வாரத்துக்கு ஒரு நாள் வந்து முட்டைக்கோஸ் வீட்டில் வந்து சமையலுக்கு சேர்க்க சொல்லுவாங்க, இது ரொம்ப ஹெல்த்திங்கிறதுனால. அதுக்கப்புறம் வாழைக்காயில் கொஞ்சம் பொரியல் மாதிரி பண்ணியிருந்தேன், காரமெல்லாம் போட்டு. சாதம் வந்து மில்லட் ரைஸ். இது வந்து குதிரைவாலி அரிசியில் செஞ்ச சாதம். இதெல்லாமே நான் வடிக்கிறேன். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வெண்டைக்காய் சாம்பாரும், அதுக்கப்புறம் நான் வந்து பாலக்கில் சப்பாத்தி செஞ்சுருந்தேன். இந்த சப்பாத்தி என் பையன் ஸ்கூல்லேருந்து ஈவினிங் வரும்போது நான் ஃப்ரெஷ்ஷாக சூடாக அவனுக்கு போட்டு கொடுத்துருவேன். இது எனக்காக வச்சுக்கிட்டது. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் தயிர் பச்சடி மட்டும்தான் அன்றைக்கி செஞ்சுருந்தேன். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா வெனஸ்டே. எனக்கு வந்து எந்த சமைக்கிற மூடுமே இல்லை, கண்டினியூஸாக ஒர்க்கு டைட்டாக இருந்த மாதிரி தோணுச்சு. அதனால் சிம்பிளாக வந்து வெஜிடபிள் புலாவும் நூடுல்ஸும் செஞ்சுட்டு அன்றைக்கி நான் வீடியோ எதுவும் ஷூட் பண்ணலை. ஸோ லன்ச் பிளேட்டும் நான் வந்து அன்றைக்கி போடலை, கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருந்தனால கிளம்பிட்டேன். அடுத்த நாள் தேர்ஸ்டேவும் அப்படி தான், மாவு இல்லை, அதனால் ரவா உப்புமா பண்ணிவிட்டு மதியானம் வச்ச சாம்பாரும் தேங்காய் சட்னி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வச்சுட்டேன். இந்த மாதிரி வந்து ஒரு ஜாஸ்தி வேலை இருக்க நாட்களில் நான் வந்து வீடியோ வேலை, சேனல் ஒர்க்கு, தேவையில்லாத வீட்டு வேலை எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்கிறதுல ஒரு 2 டேஸ் வந்து பிரேக் எடுத்துக்கிறேன். அந்த வகையில் இந்த 2 நாளும் பிரேக் எடுத்துக்கிட்டாச்சு. இது வந்து ஃபிஃப்த்து டே ஃப்ரைடே. இன்றைக்கி வந்து மில்லட் தோசையும் அதுக்கிறதுக்கு வந்து புதினா சட்னியும் நான் முருங்கைக்காய் சாம்பாரும் வந்து வச்சுருக்கேன். மில்லட் தோசை ரெசிபீஸ் எல்லாம் நிறைய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். பையனோட ஸ்கூலுக்கும் லஞ்சு பேக் பண்ணி கொடுத்தாச்சு. இன்றைக்கி எனக்கு 2 சமையலாக போயிடுச்சு. முருங்கைக்காய் சாம்பார் வச்சு கொஞ்சம் பத்தலை, அதனால் மாங்காய் போட்டு திரும்பியும் சாம்பார், அப்புறம் தனியாக பருப்பு ரசமும் என்னோடய போர்ஷன் காய்கறிகள் மட்டும் ஒதுக்கி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சாதமும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாயிருச்சு. நான் திணையில் வந்து தனியாக வந்து சூடாக சாப்பிடும்போது வடிச்சுக்கிட்டேன்.
இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். கீரை பாசிப்பருப்பு போட்டு கூட்டு வந்து நான் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி பொரியலில் அவரைக்காய் பொரியல் வந்து செஞ்சுருந்தேன். கொஞ்சம் காரமான காய் ஏதாவது செய்யலாங்கிறதுக்காக வெண்டைக்காய் கட் பண்ணி உப்பு காரம் போட்டு செஞ்சுருக்கேன். இந்த லஞ்ச் பிளேட் சீரீஸில் எதுவுமே நான் எண்ணெயில் வறுக்கிற ஐட்டம் சேர்க்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். கிழங்கு ஐட்டமும் வராது. ஸோ சாப்பாடு சப்புன்னு இருக்குன்னு நினைக்க வேண்டாம். நான் என்ன சமைக்கிறேனோ அதை ஹெல்த்தியான சமையலாக நான் லஞ்ச் பிளேட்டாக சர்வ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கண்டினியூஸாக சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். அன்றைக்கி வந்து நான் திணை அரிசியில் சாதமும் மாங்காய் போட்ட சாம்பார் ஃப்ரைடேங்கிறதுனால பருப்பு ரசமும் செஞ்சுருந்தேன். எப்பவும் போல் ஒரு கப்பு தயிர். அவ்வளோதாங்க. இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம கிச்சனில் என்ன சமையல்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதே மாதிரி உங்கள் வீட்டில் என்ன சமையல்லாம் செஞ்சீங்க, உங்களுக்கு என்ன மாதிரி லஞ்ச் மெனுலாம் பிடிக்கும், இதெல்லாம் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Next week lunch menu order வந்து 26th 30 வரைக்கும் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வேறொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.